Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது tenth தமிழ் இயல் ஆறில் உள்ள நெடுவினாவை பார்க்கலாம் வாங்க. நெகிழி பைகளின் தீமையை கூறும் பொம்மலாட்டம் உங்கள் பள்ளியின் ஆண்டு விழாவில் நிகழ்த்தப்படுகிறது. அதற்கு பாராட்டுரை ஒன்றினை எழுதுக அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. பிளாஸ்டிக் பையை நம்ம யூஸ் பண்ணால் அதனால் ஏற்படும் என்னென்ன தீங்கு தீமையெல்லாம் நமக்கு ஏற்படும் அப்படின்றத பற்றின ஒரு பொம்மலாட்டம் உங்கள் ஸ்கூலில் வந்து நடக்குது. அதுக்கு அந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கு அதாவது பாராட்டி வந்து நீங்கள் வந்து உங்கள் ஹெட் மாஸ்டருக்கு, தலைமை ஆசிரியருக்கு வந்து ஒரு பாராட்டுரை வந்து எழுத சொல்லியிருக்காங்க. உங்களோட ஊர் பேர், டேட் போட்டுக்கலாம். யாருக்கு எழுதுறோமோ தலைமை ஆசிரியர்களுக்கு வந்து எழுதுறோம். அதனால உயர்திரு தலைமை ஆசிரியை அவர்களுக்கு அப்படின்னு எழுதியாச்சு. வணக்கம், நம் பள்ளியின் ஆண்டு விழாவானது மிகவும் சிறப்பாக இனிதே நடந்தது. அனைத்து நிகழ்ச்சிகளும் காட்சிக்கு அருமை, கருத்து குவியல், பாராட்டுகள். நம்ம ஸ்கூல்ல வந்து ஆண்டு விழா வந்து மிகவும் நல்லா வந்து நடந்தது. எல்லா நிகழ்ச்சியுமே வந்து அருமையா இருந்தது. உங்களுக்கு வந்து பாராட்டுக்கள் அப்படின்னு வந்து சொல்றோம். அடுத்தது, பல்வகை நடனங்களும் நாடகம் நாடகமும் ஆண்டு விழாவை அணி செய்தன. சிறப்பாக நெகிழிப்பை தீமையை கூறும் விதமாக அமைந்திருந்த பொம்மலாட்டம் அனைவரின் மனதை கவர்ந்த ஒன்றாக அமைந்திருந்தது. அது ஆண்டு விழாவில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து டான்ஸ் போட்டி, டா ட்ராமா எல்லாமே வந்து நடந்தது. எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அதுலேயே வந்து சிறப்பாக என்ன நடந்ததுன்னா, நெகிழினா இது பிளாஸ்டிக் அதோட தீமையை பற்றி சொல்கிற மாதிரியான ஒரு பொம்மலாட்டம் வந்து நடந்திருக்கு. அது வந்து எல்லாருக்குமே வந்து மனதை வந்து கவர்ற மாதிரியான ஒரு நிகழ்ச்சியாக வந்து அமைஞ்சிருந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது, பூமியில் நீர் தங்காமல் நெகிழிகள் எவ்வாறு தடுக்கின்றன, சுற்றுப்புற சுகாதாரத்தை எந்தெந்த நிலைகளில் பாதிக்கிறது என்பதை தத்ரூபமாக எடுத்து காட்டியிருந்தீர்கள். அந்த பிளாஸ்டிக்ல தான் யூஸ் பண்ணா அது வந்து எப்படி மக்காம பூமியில வந்து நீர் வந்து தங்காம அந்த நெகிழி அந்த பிளாஸ்டிக் வந்து நம்மளுக்கு எப்படி வந்து தடுக்குது, அது வந்து சுற்றுப்புறத்தையும் வந்து ஆஹ் சுகாதாரத்தையும் வந்து எந்த அளவுக்கு வந்து பாதிக்குது அப்படின்றத வந்து ஒரு ரொம்ப அழகா வந்து அந்த பொம்மலாட்டம் மூலமா எடுத்து காமிச்சிங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தது, முதலில் நெகிழி பைகள் தயாரிக்கும் தொழிற்சாலைகளை மூட வேண்டும், வீடுகளில் கடைகளில் அனைவரும் இதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும் என்று உரையாடல் வழியாகவும் பாடல்கள் வழியாகவும் விழிப்புணர்வு தந்தமைக்கு பாராட்டுக்கள். முதல்ல வந்து நமக்கு பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாம இருக்கணும்னா என்ன பண்ணணும், முதல்ல அந்த நெகிழி பைகள் பைகள் வந்து தயாரிக்கிற அந்த தொழிற்சாலை அந்த கம்பெனி எல்லாமே வந்து மூடணும் அப்படின்னு வந்து சொல்றீங்க. அதுக்கப்புறம் வீடுகள்ல கடைகள்ல வந்து அனைவருமே வந்து இதற்கான நம்மளும் வந்து நம்மளாலான முயற்சியை வந்து மேற்கொள்ளணும். நம்ம பிளாஸ்டிக் யூஸ் பண்றத வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் முழுசாவே வந்து அதை குறைச்சிக்கணும் அப்படின்ற பத்தின உரையாடல் விழிப்புணர்வு வந்து நீங்க பாடல்கள் வழியாகவே வந்து கொடுத்தீங்க. அது ரொம்ப வந்து பாராட்டுக்குரியதா இருந்தது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தது, இசை, ஓவியம், நடனம், நாடகம், பல குரலில் பேசுதல் அனைத்தும் கலந்த கலவையாக இப்பொம்மலாட்டம் நடைபெற்றது. இந்த பொம்மலாட்டத்துல பார்த்தீங்கன்னா என்னென்னா இசை இசை நடந்திருக்கு, ஓவியம், நடனம், நாடகம், எல் பல குரல்ல வந்து பேசுதல் எல்லாமே வந்து கலந்த கலவையாவே வந்து இந்த பொம்மலாட்டத்துல வந்து நடைபெற்றது. அழிந்து வரும் நாட்டுப்புற கலைகள் மூலம் சமுதாயத்திற்கு தேவையான வித்துக்களை மாணவரிடையே விதைக்க தாங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். இப்போ வந்து நாட்டுப்புற கலைகள் எல்லாமே அழிஞ்சு அழிஞ்சிக்கிட்டே வந்து வருது. இந்த சமயத்துல வந்து பொம்மலாட்டம் மூலமா வந்து விழிப்புணர்வு ஏ- ஏற்படுத்தி மக்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸை வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த நாட்டுப்புற கலைகள் வந்து மாணவர்களுக்கும் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து அவங்களும் இதை கத்துக்கிறதுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வழியா வந்து வந்து இருக்கும். அதே சமயம் வந்து அவங்க வந்து இதுக்கான பிளாஸ்டிக் அவேர்னஸும் வந்து அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும். எல்லாத்துக்கும் வந்து நன்றி. நீங்க எடுத்த முயற்சி அனைத்துக்கும் வந்து வாழ்த்துக்கள் அப்படின்னு வந்து சொல்லி முடிக்கிறோம். கடைசியில வந்து நன்றி இப்படிக்குன்னு போட்டு உங்க பேரு ஊர் பேர் வந்து போட்டுக்கலாம். அடுத்த கொஸ்டின், சந்த கவிதையில் சிறக்கும் கம்பன் என்ற தலைப்பில் இலக்கிய உரை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டில வந்து கேட்டிருக்காங்க. அன்பும் பண்பும் கொண்ட தலைவர் அவர்களை தேர்ந்தெடுத்த பூக்களை போன்று வரிசை தொடுத்து அமர்ந்திருக்கும் ஆன்றோர்களே, அறிஞர் பெருமக்களே, வணக்கம். இயற்கை கொலு வீற்றிருக்கும் காட்சியை பெரிய கலை நிகழ் நிகழ்வே நடப்பதான நடப்பதான தோற்றமாக கம்பன் காட்டும் கவி தண்டலை மயில்கள் ஆட இவ்வுரையை தொடர்க. அதுக்கப்புறம் இந்த வரியை வந்து நம்ம தொடர்ந்து எழுதுற மாதிரி இருக்கும். கவிதையில வந்து சிறந்தவர் தான் வந்து கம்பன். அது கம்பனை பத்தி பெருமையா சொன்னா கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து கவிதையில வந்து புலமை மிக்கவரா வந்து கம்பன் வந்து இருந்திருக்காரு. அவரு அவரோட கவிதைகள்லாம் வந்து மிகவும் வந்து ரொம்ப கருத்து கருத்துக்களோடவும் அதே ரொம்ப அழகாகவும் வந்து சொல்லியிருப்பாரு. இதுல பாத்தீங்கன்னா வந்து ம மருத நிலத்தினோட அழக, மருத நாட்டினோட அழகை வந்து அழகுற வந்து இந்த பாடல்ல வந்து சொல்லியிருக்காரு. தண்டலை மயில்களாட தாமரை விளக்கந்தாங்க கொண்டல்கள் முழவி நோங்க குவளை கண் விழித்து நோக்க தெண்டிரை எழினி காட்ட தேம்பிழி மகர யாழின் வண்டுகள் இனிது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ அப்படின்னு வந்து எதை சொல்லிருக்காங்கன்னா, நாட்டுப்படம் இது அந்த பாடல் வந்து எங்க இடம் பெற்றிருக்குன்னா வந்து பாலகாண்டத்துல நாட்டு படலத்தில் வந்து இந்த பாடல் வந்து இடம் பெற்றிருக்கு. இந்த பாடல்ல வந்து எதை பத்தி சொல்றாங்கன்னா மருத நிலத்தினோட அழகை வந்து வந்து சொல்லியிருக்காங்க. கவிஞர் பார்த்தீங்கன்னா வந்து அவரோட கற்பனையோடு வந்து இந்த மருத நா மருதத்தை வந்து ஒரு அரசனா வந்து ஆஹ் பாவிச்சு வந்து சொல்லியிருக்காரு. பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, தண்டலை மயில்கள் ஆட, தண்டலைனா வந்து சோலையில வந்து ஒரு மயில்கள் வந்து ஆஹ் ஆடுதான். ஒரு சோலையில மயில்கள் வந்து ஆடி ஆடுதான். நீங்க எல்லாம் அதை வந்து அப்படியே இமேஜின் வந்து பண்ணிருக்குங்க சொல்ல சொல்ல. ஒரு சோலையில மயில்கள் வந்து ஆடுது. அங்க வந்து தாமரை தாமரை பூ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விளக்காக வந்து காட்சி கொடுக்குதாம். அங்க இருக்கிற தாமரை பூக்கள்லாம் விளக்காக நமக்கு காட்சி கொடுக்குது. கொண்டல்கள் முழவி நோங்கன்னா மேகங்கள்லாம் வந்து ஒரு அ முழவு ஒரு இன்னிசை ஓசை வந்து கொடுக்குது கொண்டல்கள் முழவி நோங்க. அப்புறம் குவளை வந்து கண் விழித்து, குவளை மலர்கள் எல்லாம் வந்து கண் விழித்து வந்து பார்க்குதாம். தெண்டிரை எழினி காட்ட, தெண்டிரைனா வந்து அங்குள்ள நீர்நிலைகள் எல்லாம் வந்து பொங்கி எழுந்து ஒரு அது அந்த அந்த நீர்நிலைகள் வந்து பொங்கி எழுகின்ற அந்த கடல்ல இருக்கிற அந்த நீர்நிலைகள்லாம் பொங்கி எழுகின்ற அந்த காட்சி வந்து எப்படி இருக்குன்னா வந்து திரை மாதிரி வந்து இருக்கு. அதாவது ஒரு நாடக மேடையில வந்து ஒரு திரை அமைச்சு வந்து எப்படி காட்சி நடக்குமோ அது போல அந்த அலைகள்லாம் வந்து ஒரு திரையை காட்டுற மாதிரி வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தேம்பிழி மகர யாழின் வண்டுகள் இனிது பாட, தேனை குடிக்கின்ற அந்த வண்டுகள் எல்லாம் வந்து அங்க வந்து இன்னிசை வந்து பாட, அங்க வந்து மருதம் வந்து வீற்றிருக்கும். அது மருதம் மருதம் வந்து அங்க வந்து அழகா வந்து ஆஹ் உக்காந்துட்டு இருக்கு. அதாவது மருதத்தை வந்து ஒரு அரசர் போல வந்து சொல்றாங்க. மருத நாட்டு அரசர் வந்து அங்க அழகா வந்து உக்காந்துட்டு இருக்காரு. மருதம் வீற்றிருக்கு, இந்த இயற்கை சூழலோட அந்த மருதம் வந்து வீற்றிருக்கு அங்க அப்படின்னு வந்து சொல்றாரு இந்த பாடல்ல. இந்த பாடல் வந்து அந்த பாலகாண்டத்துல நாட்டு படலத்துல வந்து இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. பாடலில் மருத நில அழகு சந்த கவிதையாக சிறந்த சிறந்ததுள்ளது. இதோட சந்த அழகு பார்த்தீங்கன்னா தண்டலை, கொண்டல்கள், தெண்டிரை, வண்டுகள் இதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து எதுகை நயம் மிக்கதாக வந்து இருக்கு. என்று எதுகை நயம் சிறந்தும் ஆட, தாங்க, ஏங்க, நோக்க, காட்ட, பாட என்று இனிமையான இலக்கிய ஓசை நயம் கலந்திட வந்துள்ளது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே ரைமிங்கோட வருது. இனிமே ஒரு இலக்கிய ஓசை நயம்பட வந்து இந்த பாடல்ல வந்து கலந்து வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து பாலகாண்டத்துல ஆற்று படலத்துல வந்து எதை பத்தி சொல்றான்னா வந்து ஆறை பத்தின வந்து விளக்கத்தை வந்து நமக்கு வந்து சொல்றாரு கவிஞர். உம் ஆற்று படலத்துல ஆற ஆறு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு இயற்கையான தோற்றம் தான், இயற்கையான ஒன்றுதான் ஆறு. அதனோட அழக அந்த ஆற்றையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உயிரா வந்து கருதி வந்து நமக்கு நயப்பட வந்து இதுல வந்து சொல்லியிருக்காரு. ஆறு இயற்கையின் தோற்றம்தான் எனினும் அதை உயிரென காணும் அழகுணர்ச்சி கம்பரின் கவிதையில் ஓடி நெஞ்சில் நிறைகிறது. சரயு நதியாக தாதுரு சோலை, போதவிழ் பொய்கை, மாதவி வேலி, மோதி என்று இலக்கியம் நயம் மிளிர்கிறது. அதாவது இந்த சரயு நதி, சரயும் ஆறு வந்து எப்படி வந்து எல்லா இடத்துலயும் வந்து பாயுதான். தாதுரு சோலை, மகரந்தம் நிறைந்த அந்த சோலையில வந்து பாயுதான். போதவிழ் பொய்கை, போதவிழ் வந்து பொய்கைனா வந்து ஆம் அந்த மொட்டுக்கள்லாம் வந்து விரிந்து வந்து பூக்கிற அந்த பூத்துட்டு இருக்க அந்த பொய்கையில மாதவி வேலி அங்க அந்த வேலியா வந்து தோட்டமும் வந்து கமுக தோட்டம், அந்த கொடி வேலியுடைய கமுக தோட்டங்கள் வந்து நிறைந்து வந்து அந்த இடம் இருக்காம். இந்த எல்லா இடத்தையுமே பார்த்தீங்கன்னா வந்து சரயு நதி வந்து பாய்கிறதாம். எல்லா இடங்களிலும் இந்த ஒரு ஆறு வந்து பாய்கின்றத போல நம்மளோ நம்மளோட உயிர், நம்மளோட ஆன்மாவும் வந்து ஒரு உடலிருந்து இன்னொரு உடலுக்கு வந்து ஆஹ் எ- ஊடுருவி வந்து செல்லுதான். நம்மளோட ஆன்மாவும் இந்த நதி போல வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து சென்றுகிட்டே இருக்கு அப்படின்னு வந்து இலக்கியம் நயம் மிக்க வந்து வந்து சொல்றாரு இதுல. ஒரு உயிர் வந்து பல உடல்கள்ல வந்து ஊடுருவி வந்து ஆஹ் செல் செல்வதை போல இந்த நதியும் வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்திலும் வந்து ஊடுருவி வந்து செல்லுது அப்படின்ட்டு வந்து இலக்கிய நயம் இலக்க வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது பாத்தீங்கன்னா அயோத்தியா காண்டம். அயோத்தியா காண்டத்துல வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து கங்கை படலத்தில் ராமனுடைய மாநிற மேனியை வருணிக்கும் கம்பன் மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவு என்பது ஓர் அழியா அழகு உடையவன் என்று எழிலுற இலக்கிய ரசனை சொட்ட சொட்ட வர்ணித்துள்ளார். அதாவது பாத்தீங்கன்னா அயோத்தியா காண்டத்துல ராமனோட வந்து அழகை வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து கங்கை படலத்துல வந்து பாத்தீங்கன்னா ராமனுடைய மேனி வந்து எப்படி இருக்கான், அவரோட உடலை வந்து அழகை வந்து வர்ணிக்கிற கம்பன் மையோ இல்லது மரகதமோ இல்ல மறிக்கடலோ இல்ல மழை முகிலோ எதுன்னு எனக்கு தெரியல, இவனோட வடிவம் இவனோட உருவம் வந்து எப்படி இருக்கான், ஒரு அழியா அழியாத அழகா உடைய அழகை வந்து உடையவன் இவன் அப்படின்னு சொல்றாரு. என்று எழிலுற இலக்கிய ரசனை சொட்ட சொட்ட அதோட ராமனோட அழகை வந்து அழகா வந்து விவரிச்சிருக்காரு இதுல. இந்த கொஸ்டின் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Vakvathini Education-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.